Welcome to our channel. T N P S C previous year problems One by one வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் உள்ளமே உள்ள எல்லா கணக்குமே வந்து சால்வ் பண்ணி நம்ம போட போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ lcm and hcf topicல இருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். How many numbers between four hundred and five hundred are exactly divisible by twelve, fifteen and twenty? நானூறுக்கும் ஐநூறுக்கும் இடையில் பன்னிரெண்டு, பதினைந்து மற்றும் இருபது ஆகிய எண்களால் வகுப்படக்கூடிய எண்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா நானூறுக்கும் ஐநூறுக்கும் உள்ள இடப்பட்ட நம்பர்ஸ்ல எத்தனை நம்பர் வந்து இந்த பதினே பன்னிரெண்டு, பதினஞ்சு, இருபது இந்த மூணாலையும் வந்து டிவிசிபிள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மூணாலையும் டிவிசிபிள் ஆகும் எத்தனை நம்பர் அப்படின்னு கேட்டதுனால நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். பன்னிரெண்டு, பதினஞ்சு, அதுக்கப்புறமா இரநூறு, சி சாரி இருபது. இதுக்கு ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுக்கு போடலாம் அப்படின்னா ஆறு, பதினஞ்சு, பத்து. அடுத்து ரெண்டு பண்ணோம் அப்படின்னா மூணு, பதினஞ்சு, அஞ்சு. அதுக்கப்புறமா மூணுக்கு போடலாம் ஒன்று, அஞ்சு, அஞ்சு. லாஸ்ட்டாக five. Five into three fifteen, பதினஞ்சு ரெண்டு முப்பது, முப்பது ரெண்டு அறுபது. இப்போ இதோட எல்சிஎம் வந்து அறுபது. என்ன கேட்டிருக்காங்க? நானூறுலேருந்து ஐநூறு உள்ள டிவைடர் ஆகக்கூடிய வகுப்படக்கூடிய நம்பர் கேட்டிருக்காங்க. இப்போ அறுபதை கொண்டு நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஐயாறு முப்பது, ஆறாறு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, ஏழு இன்ட்டு அறுபது ஃபோர் டுவெண்ட்டி, எட்டு இன்ட்டு அறுபது ஃபோர் எயிட்டி. அப்போ இப்போ நம்ம இதுக்கப்புறம் வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தாண்டி போயிடும். ஸோ இவங்க என்ன கேட்டிருக்காங்க? Four hundred to five hundred கூடையில எத்தனை நம்பர் வந்து இந்த அறுபதால வகுப்படக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு நம்பர் தான் இருக்கு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு. சிம்பிள் தான்.